Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு சட்னி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி தோசை ரெண்டுக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நம்ம வந்து எப்போவுமே பண்ணுற மாதிரி தான் பண்ணுவோம். ஆனால் வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு பொருள் மட்டும் நம்ம வந்து ஆட் பண்ணி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு குண்டு காஞ்ச வத்தல், அதை வந்து வெந்நீரில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் எடுத்துடுங்க. இந்த வத்தல் இல்லாட்டி நீங்கள் வந்து நார்மல் வத்தல் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு போட்டுடுங்க. ஒரு சின்ன பல் வெள்ளைப்பூடு, ஒரு சின்ன துண்டு புளி, அப்புறம் இந்த ஒரு சின்ன பீஸ் தக் நம்ம வந்து தக்காளி போட்டு அரைக்கும் போது அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாகவும் நல்லாவும் இருக்கும், கலரும் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு பொரிக்கடலை, அதாவது பொட்டுக்கடலை, அப்புறம் உப்பு போட்டுடுங்க. உப்பும் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய். நான் இன்றைக்கி பண்ணுறது பார்த்திங்கன்னா எட்டு பேர் அளவுக்கு தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து கம்மியாக பண்ணுறதா இருந்தால் கம்மியான குவான்டிட்டியில் வந்து பண்ணிக்கிடலாம். இது வந்து துருவின தேங்காய் தான். இப்போ நீங்கள் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி போடுறதா இருந்தால் ஃபஸ்ட்டே தேங்காவை தனியாக வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து நம்ம வந்து நான் சொன்ன எல்லா பொருளையுமே போட்டு அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த சட்னி அந்த தேங்காவோட கலரே வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நம்ம அதை வந்து ஒரு பவுலில் வந்து ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியோட அளவு வந்து உங்களோட விருப்பம்தான். இப்போ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் வந்து இதில் வந்து ஊற்றுறேன். ஊற்றிட்டு லைட்டாக வந்து அந்த மிக்சியை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே இதுக்குள்ளேயே வந்து ஊற்றிடுங்க. இப்போ வந்து தாளிச்சிக்கிடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சின்ன உள்ளி போடணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுவிடுங்க. கடுகு போட்டுட்டு ஒரு சின்ன உள்ளியை பொடியாக கட் பண்ணி போட்டுவிடுங்க. இது வந்து சூடு நல்லா தாங்கும். நல்லா வந்து கீழே வச்சு மீதி இருக்க பொருளெல்லாம் போட்டுட்டேன். அப்புறம் ஒரு காஞ்ச வத்தல், அப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த சட்னியில் வந்து ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு அப்படியே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சட்னி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதே மாதிரி சூப்பராகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் அன்றைக்கி வந்து இட்லிக்கு தான் வச்சுருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டும் சரி, அந்த கலரும் ரொம்பவே பார்க்க நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.